ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் இதை பற்றி போகிறோம்னா பேயர் பிராண்டை சேர்ந்த Movento Energy அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது spirotetramat eleven point zero one பர்சன்டேஜும் imidacloprid eleven point zero one பர்சன்டேஜும் ரெண்டுமே டபுள்யூ ஸ்லாஷ் டபிள்யூ அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது மருந்தோட மொத்த அளவில் இந்த மருந்து வந்து சொல்லிக்கூடிய சதவீத அளவு இருக்குது. அண்ட் இந்த ரெண்டையும் சேர்த்ததுனால இது வந்து எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்குது, அதாவது சஸ்போ கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலமா என்னென்ன பூச்சிகள்லாம் அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் ஸ்பைடர் மைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செம்பேன்களுக்கு பயன்படுத்தலாம். அதாவது மல்லிகை, கத்திரி, வெண்டை போன்ற காய்கறி வகை பயிர்களையும் பூ வகை பயிர்களையும் அதிக அளவு பயிர் சேதத்தையும் மகசூல் இழப்பையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த செம்பேன் அழிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அண்ட் ஏபிஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். மீலி பக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சி தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். இது இல்லாமல் லீஃப் ஹாப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சிகளுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் சைலா அப்படின்னு சொல்லக்கூடிய சிட்ரஸ் சைலா அப்படிங்கிற ஒரு சிறிய சாரஞ்சும் பூச்சி. இந்த சாரஞ்சும் பூச்சி வந்து அதிக அளவு சிட்ரஸ் குடும்பத்தை சேர்ந்த மரங்களில் ஏற்படும். குறிப்பாக சொல்லலாம் அப்படின்னா எலுமிச்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, கருவேப்பிலை போன்ற சிட்ரஸ் குடும்பத்தை சேர்ந்த மரங்களில் இந்த சிட்ரஸ் சைலாவோட தாக்குதல் வந்து அதிக அளவில் ஏற்படும். இந்த பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மரத்தோட வளர்ச்சி வந்து ரொம்பவே குன்றி காணப்படும். புதிய கொப்புகள், துளிர்கள், மொட்டுகள் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த சாரஞ்சும் பூச்சி வந்து சாரை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த சாரை உரியிறது மூலிமா பிசுபிசுப்பான தன்மை வந்து அந்த பயிர்களில் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிட்ரஸ் சைலா பூச்சி அழிக்கிறதுக்கு நம்ம இந்த Movento Energy பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் எம்எல்லேருந்து ஒன் எம்எல் வரை பயன்படுத்தலாம். நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு சாரஞ்சும் பூச்சியும் சரி, இல்லைனா செம்பேன்னு சொல்லக்கூடிய ஸ்பைடர் மைட் தாக்குதலும் சரி, எந்த ஒரு பயிரிலும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்ச அளவு முதல் ஸ்ப்ரே கொடுக்கும்போது பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அப்படிங்கிற இதில் கலந்து கொடுங்க. அதுக்கு ரிசல்ட் கிடச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரிப்பீட்டடாக பயன்படுத்தினாலும் அதே டோசேஜில் பயன்படுத்திக்கலாம். இதுவே நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொடுக்கும்போதே ஒன் எம்எல் பர் லிட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அதோட டோசேஜே செடிக்கு பழக்கமாயிரும். ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா ரிசல்ட் கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவு இனிஷியலாக பாயிண்ட் ஃபைவ் எம்எல்ல பயன்படுத்துங்க. அப்படி அப்படி பயன்படுத்தியும் நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கல, நமக்கு வந்து இருக்கக்கூடிய பூச்சி தாக்குதல் ஒரு எழுபது சதவீதம் தான் கண்ட்ரோல் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் முதல் ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து ஐந்துலேருந்து ஏழு நாட்களுக்கு உள்ளான நாட்களில் இரண்டாம் ஸ்ப்ரே அதே பாயிண்ட் ஃபைவ் எம்எல் டோசேஜில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்படி ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து சரியாக இரண்டாம் நாள் பூச்சி தாக்குதல் நூறு சதவீதம் கண்ட்ரோல் கிடச்சிரும். அப்படி ரெண்டாவது ஸ்ப்ரே பாயிண்ட் ஃபைவ் எம்எல் பயன்படுத்தியும் நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் செகண்ட் ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து குறைந்தது ஒரு நான்கு நாட்களுக்கு பிறகு மூன்றாவது ஸ்ப்ரே கொடுங்க. அந்த ஸ்ப்ரேயில் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் பயன்படுத்துங்க. இதற்கு பிறகு தேர்ட் ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து இரண்டாம் நாள் முழுமையான ரிசல்ட் கிடச்சிரும்.
இதுவே நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் பயன்படுத்திங்க அப்படின்னா பூச்சி தாக்குதல்லாம் அழிஞ்சதுக்கு பிறகு நம்ம பாயிண்ட் ஃபைவ் எம்எல் பயன்படுத்தணும். ப்ரிகாஷனாக நம்ம பாயிண்ட் ஃபைவ் எம்எல் பயன்படுத்தணும்னா கூட பூச்சி தாக்குதல் திருப்பி ஏற்பட தான் செய்யுமே தவிர இருக்கக்கூடிய பூச்சிகள் எதுவுமே அழியாது. ஸோ முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு இனிஷியலாக பாயிண்ட் ஃபைவ் எம்எல் நம்ம சொன்ன மாதிரி பயன்படுத்துங்க. அதுக்கு பிறகு ரிசல்ட் சரி வர கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சொன்ன மாதிரியே ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன் எம்எல் தேர்ட் ஸ்ப்ரேயில் கொடுங்க. அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியை எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்ஸ் இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தி நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் அழிஞ்சதுக்கு பிறகு திருப்பி ஏற்படும் போது பயன்படுத்தலாம். அதாவது ஏழாம் நாளோ இல்லைனா எட்டாம் நாளோ முதல் ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து பூச்சிகள் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இதுவே ப்ரிகாஷனாக முன்னெச்சரிக்கையாக இந்த பூச்சிக்கொல்லியை பூச்சிகள் ஏற்படுறதுக்கு முன்னாடியே பயன்படுத்தணும். பூச்சிகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அழிஞ்சிடணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லியை ஐந்துலேருந்து ஏழு நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். ஆனால் இந்த பூச்சிக்கொல்லி வந்து நீண்ட நாட்கள் பயிரில் வேலை செய்யக்கூடியது அப்படிங்கிறதுனால இந்த ஐந்து நாட்கள் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு குறைஞ்சது ஏழு நாட்களுக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணலாம். மேக்ஸிமமாக எப்போ பூச்சி தாக்குதல் திருப்பி ஏற்படுதோ அப்போ பயன்படுத்தினா போதும். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியோட கம்பேரிட்டிவ்னு பார்க்கும்போது இந்த பூச்சிக்கொல்லியை நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் அதே சமயத்தில் நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சும் பூச்சியும் சரி, பயிரை சேதப்படுத்தக்கூடிய செம்பேனும் சரி, எந்த ஒரு பயிரில் ஏற்படுத்தினாலுமே அந்த பயிரில் அந்த பூச்சிகளை அழிக்கிறதுக்கும் பேன்களை அழிக்கிறதுக்கும் இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய் வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்துச்சாலும் சரி, அந்த பயிரில் நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சும் பூச்சிகளையும் செம்பேனையும் அழிக்கிறதுக்கு இந்த Movento Energy பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த Movento Energy பூச்சிக்கொல்லியோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நூறு எம்எல்லோட விலை வந்து நானூற்றி அறுபது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவாய்க்குள்ளான விலையிலையும், கால் லிட்டரோட விலை வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டரோட விலை வந்து மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபாயிலேருந்து மூவாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவு வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூச்சிக்கொல்லியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பூச்சிக்கொல்லியோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கிங்க. அண்ட் அட் லாஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு மருந்துகள் பற்றின தகவல்களும் தொடர்ந்து தெரிஞ்சு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.